ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை உங்களுடைய வாழ்க்கையில இனி அடுத்த ஏழு நாட்கள்ல சந்திக்க போறீங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரமே பார்த்தீங்கன்னா சவாலான வாரமாக இருந்திருக்குங்க. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா தொழிலாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, அதே போல பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே வாட்டி வதைச்சிருக்கோம் அப்படின்னே சொல்லலாங்க. இன்னொரு பக்கம் ஆரோக்கிய ரீதியாகவும் ஒரு சில துன்பங்களை சந்தித்து இருந்திருப்பீங்க. இதுவுமே மன ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாங்க. தொழிலில் என்னதான் நீங்க கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப முன்னேற்றமோ கைக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான காசோ பார்த்தீங்கன்னா வராமல் இருந்திருக்குங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாகவும் ஒரு சில தொந்தரவுகளை சந்தித்து இருந்திருப்பீங்க. குடும்பத்துல தேவையே இல்லாம பார்த்தீங்கன்னா நிறைய மனஸ்தாபங்களானது ஏற்பட்டு இருந்திருக்கலாம். கணவன் மனைவி உறவுக்கு இடையே நிறைய பிரச்சனைகளானது இருந்திருக்கலாங்க. தேவையே இல்லாத விஷயத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மன ரீதியாக நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு மன அழுத்தத்தை நீங்க உணர்ந்து இருந்திருப்பீங்க. இது மட்டும் கிடையாதுங்க, வெளியே அக்கம் பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கலாங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களால கேட்க முடியாம அதை உங்களுடைய மனதுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சங்கடத்தை அனுபவிச்சு இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாகிய நீங்களும் கடந்த வாரத்துல இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே மறக்காம எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் இந்த ஒரு நிலையானது இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களிலாவது மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. கணபதியின் ஆசையால நீங்க செய்யக்கூடிய தொழில விருத்தியான சூழலும் குடும்பத்துல சுபிட்சமும் ஆரோக்கியத்துல முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது பிப்ரவரி மாதத்துடைய இறுதி வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் கும்பராசியில அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் வக்ரகதியில மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கின்றார். இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை அன்று செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். புதன் கும்பராசியிலேயே பயணம் செய்ய போகிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மீனராசியிலையும் அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. சனி பகவான் கும்பத்திலேயே இருக்க போகிறார். மீனத்துல ராகு, கன்னில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள்ல தனுசு ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் சந்திக்க போறாங்க என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா நீங்க எந்த காரியத்தையுமே எச்சரிக்கையுடன் செய்தால் அதுல எந்தவித தொல்லைகளுமே வராது அப்படின்னு சொல்லலாங்க. எது செய்வதாக இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செய்ய வேண்டுங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றியுமே உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வண்டி வாகனத்துல பயணம் செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய கவன சிதறலானது சில ஆபத்துக்களை ஏற்படுத்தி விற்றும் என்பதால வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போது வேறு எந்த சிந்தனைகளிலுமே மனதை ஈடுபடுத்தக்கூடாதுங்க. பொருள் விரயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டியதும் மிக மிக அவசியமாகும். நீங்க ஏதாவது தங்க நகைகளாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரிங்க, கையில வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை ரொம்பவே பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டுங்க. இல்லைங்க நான் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பத்திரமாக பார்த்து கொள்ள எனக்கு அந்த அளவுக்கு இது இல்லை, நான் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எந்த பொருளையும் எனக்கு அவ்வளவு பத்திரமா பார்த்துக்க தெரியாதுங்க அப்படின்னா யார் பத்திரமா பார்த்துப்பாங்களோ அவங்க கிட்ட அந்த பொருளை ஒப்படைத்து விடுவது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக விரயங்கள் ஏற்படுவதையும் தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். மேலும் சந்திரனுடைய இந்த வாரத்துல சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது பாதகமாக இருப்பதால மனக்கவலைகள் ஏற்பட்டு பின்னர் நிவர்த்தியாக கூடிய வகையில தான் இந்த வாரமும் உங்களுக்கு அமைய போகிறது. பெருசா இந்த வாரத்துல எந்தவித மாற்றமும் ஏற்பட போவது கிடையாது. கடந்த வாரம் போலவே இந்த வாரமும் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளானது பின்தொடர போகிறது. அதுல இந்த மனக்கவலை முதலிடத்துல இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சந்திரனுமே இந்த வாரத்துல பெருசா உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இல்லைங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. பிள்ளைகளுடைய கல்வி செலவானது ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. அதை கட்டுப்படுத்துவதற்கு ரொம்பவே சிரமப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. தொழிலை பதமாக நடத்த வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத நஷ்டத்தை பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து தாங்க நீங்க செயல்படணும். இப்போது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க மனதளவில் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள வேண்டுங்க. நண்பர்களிடம் எச்சரிக்கையாக பேச வேண்டுங்க. நீங்க எதர்ச்சியாக சில விஷயங்கள் ஷேர் பண்ணா கூட அது கூட இப்போது தப்பாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க.
நீங்க
புதன் மூன்றாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தடைப்பட்டு நின்று போன காரியங்கள் தடைகளின்றி கைகூடி வரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இனி அமைய போகிறது. வெளிநாட்டு பயணமானது ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா அமைய போகிறது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல ஆரம்பத்துல உங்களுக்கு தடைகள் ஏற்பட்டு இருந்தாலுமே அந்த விஷயங்களை மீண்டும் ஒரு முறை பாத்தீங்கன்னா தடைகளுக்கு அப்புறமேட்டு நீங்க செஞ்சு பாருங்க. அப்போது நம்ம என்ன தவறு செஞ்சோம், அதன் பிறகு என்ன தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்க திருத்திக்கிட்டு அந்த விஷயங்களை மீண்டும் நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமாக அதுல உங்களுக்கு பலனா பலனானது இருக்குங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருப்பீங்க. இந்த முயற்சி எனக்கு சக்ஸஸ் ஆகலை, அதனால் இனி இந்த வேலையவே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒதுங்கி விடுவது தவறாகுங்க. ஒரு டைம் நம்ம செஞ்சு பார்த்தோம், அதில் நம்ம ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த டைம் செய்யும்போது அதை திருத்திக்கிட்டு நம்ம தெளிவாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமானது இருக்கணுங்க. அந்த விஷயமானது இப்போது இந்த வாரத்தில் உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடுங்க. வெளிநாட்டு பயணமும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அதன் மூலமாகவும் சாதகமான ஒரு மன திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்குங்க. ஏன்னா இப்போது இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே உங்களுக்கு மனக்கவலையாக தான் இருக்குங்க. எது செஞ்சாலுமே தேவையே இல்லாமல் மனதளவில் பார்த்தீங்கன்னா எதையோ ஒன்று மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வருத்தப்பட்டுட்டே இருப்பீங்க. இதெல்லாம் தீரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் வெளியிடங்களுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மனுஷங்க கிட்ட பேசுங்க, பிடிச்ச இடத்துக்கு போங்க, நல்லா சாப்பிடுங்க. இது மாதிரியெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய மனக்கவலைகள் தீர்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. ஏன்னா மனக்கவலைகள் இருந்து விட்டாலேயே ஒரு மனுஷனால பார்த்தீங்கன்னா எந்த விஷயங்கள்லையுமே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ தொழிலையும் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மனசை மொத பார்த்தீங்கன்னா தெளிவாக வச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களாக சக்ஸஸ் ஆகிட்டே வரலாம். மேலும் போட்டி பந்தயங்களானது அமோகமான வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. மேற்படிப்புக்காக சிலர் வெளிநாடு சென்று வரலாங்க. உடல் நிலையில எந்தவித பாதிப்புமே பார்த்தீங்கன்னா உண்டாகாது அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. உடல் நிலையில பார்த்தீங்கன்னா மீண்டும் பாதிப்பு உண்டாகக்கூடிய வகையில தான் உங்களுக்கு சூழ்நிலைகளானது இருக்க போகின்றது. எனவே ஒரு சில விஷயங்கள்ல விழிப்புணர்வுடன் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. கடந்த சில வாரங்களாகவே உடல் ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில தொந்தரவுகளை சந்தி சந்தித்து கொண்டு இருக்கீங்க. அதுலேயும் ரொம்ப நாட்களுக்கு முன்பாக ஏதாவது ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை சந்தித்து இருந்திருப்பீங்க. அது காலப்போக்கில் ஓரளவுக்கு சரியாகி இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பிரச்சனையானது மீண்டும் பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்துல தலை தூக்கி இருந்திருக்கலாங்க. இதுவுமே உங்களுக்கு என்னடா இப்படி நமக்கு ஏதாவது ஒரு ஆரோக்கிய ரீதியான கோளாறுகள் வந்துட்டே இருக்கே அப்படிங்கிறது இதுவுமே உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அந்த பிரச்சனையானது இந்த வாரமாவது தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வாரமும் பின்தொடரக்கூடிய வகையிலேயே நிலைமையானது அமைஞ்சிருக்கு என்பதால ரொம்பவே பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டுங்க. தொழிலானது சுமாராகத்தான் நடக்கும். சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்காரு. வேண்டா வெறுப்பாக செய்யக்கூடிய காரியங்கள் கூட சில நேரங்களில் வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அதுவே ஆசையாக செய்யக்கூடிய சில விஷயங்களானது தடைகள் ஏற்படக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்கலாம். ஸோ மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது சென்ற வாரம் போலவே கலவையான பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையிலேயே உங்களுடைய சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் இதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. ஸோ இதற்காக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் ரொம்பவே பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. என்னங்க சொல்றீங்க, இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அப்புறம் எங்களை பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்றீங்களேன்னு ஒரு சிலருக்கு குழப்பம் இருக்கலாம். அதாவது ஜஸ்ட் நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, தொழிலில் பிரச்சனை வரப்போகுது, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வரப்போகுது, ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரப்போகுது. இதெல்லாம் வராமல் நாம எப்படி நடந்துக்கணும்? கொஞ்சம் வந்து அதிகமாக எதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, பெருசாக எந்த விதத்துலையும் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணக்கூடாது, மனசை அமைதியாக வச்சுக்கணும், யோகா மெடிடேஷன் இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வருகின்ற பட்சத்தில் இந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொண்டு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக லாபம் கிடைக்கலன்னா கூட நம்ம மனதளவில் பார்த்தீங்கன்னா எந்த வித கவலையும் இல்லாமல் அடுத்தடுத்த நாட்களை பார்த்தீங்கன்னா நகர்த்தி போகலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் ட்ரை பண்ணி பாருங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.